Sindhu Bhairavi சீரியல்ல எப்படியோ பஞ்சரான காருக்கு இன்னொரு ஆளை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா டயரை மாற்ற வச்சுட்டாங்க இந்த சிந்து. அதுக்கப்புறம் என்ன, கையில கறிலாம் ஒட்டியிருக்க, கொஞ்சம் வாட்டர் can எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சிந்து சொன்ன உடனே சிவா தண்ணி எடுக்க போனாரு. அந்த கேப்ல இந்த சிந்து சும்மா இல்லாம மூக்குக்கு கீழே அரிக்குதுன்னு சொரிஞ்சு அங்க கறி அப்பிக்குது. இதை பாக்குற நம்ம சிவா இந்தாண்டா கறி அப்பி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீசையை வரைஞ்சு விட்டுறாரு. அதுக்கப்புறம் கார்ல போனதுக்கு அப்புறம் தான் வந்து சிந்துவுக்கே மீசை வரைஞ்சிருக்கிறது தெரிய வருது. அதுக்கப்புறம் என்ன, டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஆறுமுகத்தை எப்படியோ ஏமாத்தி 20 லட்சத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பேரம் பேசி முடிச்சிட்டாங்க இல்லையா? இது எல்லாமே இந்த இசக்கியோட வேலை தான். அதுக்கப்புறம் அந்த வியாபாரியங்களை தனியா சந்திச்சு இப்போ உங்களுக்கு 15 லட்ச ரூபா லாபம், அந்த 15 லட்ச ரூபா லாபத்துல எனக்கு 7.5 லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னு இசைக்கு பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம மறுபடியும் காசு கொடுக்கும் போது 2 லட்சத்தை கம்மி பண்ணிக்கிட்டு கொடுங்க, அதுலயும் எனக்கு 1 லட்ச ரூபா பங்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பயங்கரமா ஒரு சதியை பின்னிக்கிட்டு இருக்காப்ல இந்த இசைக்கு. இங்க நம்ம சிந்துவும் சிவாவும் அவங்க தங்குற ஹோட்டலுக்கு போயிடுறாங்க. அங்க அந்த ஹோட்டல் இருக்கிற பெருசா பார்த்துட்டு நம்ம சிந்து அப்படியே ஆச்சரியமா பாக்குறாங்க. அது மட்டும் இல்ல, அங்க இருக்கிற கேர்ள்ஸ் எல்லாம் அப்படியே குட்டப்பாவாடை ட்ரௌசர் போட்டுக்கிட்டு போறதை பார்த்துட்டு இந்த சிந்து பட்டிக்காட்டுல இருந்து வந்திருக்கிறவங்களாம் பிஹேவியர் பண்ற மாதிரி பிஹேவியர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இங்க வியாபாரிகள்லாம் பணத்தை எடுத்துக்கிட்டு வந்து ஆறுமுகத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. அதுவும் 18 லட்சம் தான் கொடுக்குறாங்க. பேசுனது 20 லட்சம் தானே, இப்ப 18 லட்சம் கொடுத்தா எப்படி அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா, இல்ல எங்களுக்கு ஏத்துக்கூலி இறக்கக்கூலிலாம் இருக்கு, 18 லட்சம் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு மறுபடியும் ஆறுமுகத்தை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நம்ம மறுபடியும் சிந்துவா காமிக்கிறாங்க. சிந்து அங்க 2 லேடிஸ் உட்காந்துக்கிட்டு சிகரெட் குடிக்கிறத பார்த்துட்டு லேடிஸ்லாம் சிகரெட் குடிக்க கூடாது அப்படின்னு அவங்க சிகரெட்டை பிடுங்கி கீழே போட்டு தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சிவா எவ்வளவோ சமாளிச்சு சிந்து அங்கிருந்து அழைச்சிக்கிட்டு போறாங்க. இங்க நம்ம இசைக்கு பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாப்புல, ஆறுமுகத்துக்கு நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். இப்ப பைரவி என்ட்ரி கொடுக்குறாங்க. பைரவி வந்த உடனே முதல்ல உங்க 19 லட்சத்தை வாங்கிக்கிட்டு நீங்க கிளம்புங்க, நாங்க வேற ஒரு இடத்துல பேசி முடிச்சாச்சு, அந்த வியாபாரிக வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. இசைக்கு உங்களுக்கு என்ன இதை பத்தி தெரியும் அப்படின்னு கேட்கும்போது, நான் நம்ம வாழைப்பழத்தெல்லாம் வீடியோ எடுத்து வியாபாரிகள் கிட்ட ஆன்லைன்லயே அனுப்பிட்டேன், அவங்களுக்கு அது பிடிச்சி போச்சு, அதனால ஒரு நல்ல வேலை அவங்க கொடுப்பாங்க, அவங்ககிட்டயே நாங்கள் கொடுத்துக்கிறோம், நீங்க கிளம்புங்க அப்படின்னு போக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.